Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம்.
அதாவது இப்போ நம்ம தமிழ்நாடு கோலிவுட் இருக்குது பாருங்கள். இதில் வந்து மிகவும் பரபரப்பாக பேசப்படக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அஜித்குமார் இயக்கி இருக்கிறாங்கல்ல, அவங்க உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன செய்தி தாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அஜித்குமாருக்கு வந்து இடையில திடீர்னு ஒரு நாள் ஒரு பிரச்சனையாகி நைட்டோட நைட்டாக அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இதுதான் பிரச்சனை அப்படின்னு டாக்டர் சொல்ல, ஒன்றும் பயப்படுற அளவுக்குலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவர் சீக்கிரம் நல்லபடியாக எழுந்துச்சு வந்துடுவார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான செய்தி வெளியே வந்ததுக்கப்புறம் தான் அவரோட ரசிகர்கள்லாம் உற்சாகமானாங்க. அதாவது அஜித்குமாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ரசிகர்களுக்காக ரிஸ்க் எடுக்கிறதுல ரொம்ப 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 ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு நபருங்க. அதாவது தன்னோட ரசிகர்கள் திருப்திப்படணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு உடம்புல ஏகப்பட்ட அறுவை சிகிச்சைகள் நடந்திருந்தாலும், அவர் உடம்பு பிரச்சனைகள் இருந்தாலும், அவரால் சில நேரங்களில் நடக்க முடியாமல் போனாலும், பட படப்பிடிப்பு தளத்தில் வந்து அவருக்கு அடிபட்டாலும் ரசிகர்களுக்காக அந்த படத்தை முடிச்சே கொடுத்தே தீரணும், இந்த சொன்ன தேதியில் வெளியிட்டே தீரணுங்கிறதுல ரொம்ப தீவிரம் காட்டிட்டு வர அஜித்குமார் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடிக்கக்கூடியவர். இப்படி இருக்கிற நேரத்தில் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கிற விடாமுயற்சி படத்தை பற்றின அப்டேட்டை கேட்டுட்டு இருந்த ரசிகர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய செய் விதமாக வந்த ஒரு செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, அஜித்குமார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. அதுக்கு பல்வேறு காரணங்கள்லாம் வந்து அவங்க சொன்னதெல்லாம் வலைத்தளங்களில் வெளியில் வந்துக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அஜித்குமாருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரசிகர்கள்லாம் பெருமூச்சு நிம்மதி பெருமூச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான தளபதி விஜய் இருக்கிறாரு பாருங்கள். அவர் வந்து நண்பா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அஜித்குமாரை ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாரு. அதாவது நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, என்ன ஏதுன்னு கேட்டவர் சீக்கிரம் எந்திரிச்சு நீங்கள் வந்து நல்லபடியாக குணமாகி வரணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிற மாதிரி செய்திகள் வெளியில் வந்திருக்கு. இதை கேட்ட நம்ம அஜித் ரசிகர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆகா என்ன தான் ஸ்க்ரீனில் வந்து நம்ம இவங்களுக்காக சண்டை போட்டாலும் அவங்களுக்காக சண்டை போட்டாலும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைன்னு டக்குன்னு ஒன்று சேர்ந்துருந்தாங்களேன்னு சொல்லி இப்போ என்ன நிலமை போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி படத்தில் வர்ற போடா எல்லாம் விட்டு தள்ளு பழசையெல்லாம் சுட்டு தள்ளு புதுசாக இப்போ பிறந்தோம்னு எண்ணி கொள்ளடா டேய் அப்படிங்கிற பாட்டை அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் சேர்ந்து பாடுற அளவுக்கு இப்போ விஜய் பண்ண ஃபோன் கால் வந்து ரொம்ப பெரிய விஷயமா பேசப்பட்டுக்கிட்டு வருது. அதாவது இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, விஜய் வந்து நம்ம அஜித்குமாரை பற்றி ஒரு பட ஆடியோ ரிலீஸ் வெளியீட்டில் கூட அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நண்பர் அஜித் மாதிரி நான் கோட் போட்டு வந்தேன் அப்படின்னா சொல்லியிருப்பார். அஜித்தோடைய பற்றின விஷயத்த விஜய் வந்து சில இடங்களில் பேசியிருக்கிறாரு. ஒரு பேட்டியில் கூட எனக்கு அஜித்தோட தன்னம்பிக்கை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ராஜாவின் பார்வையிலே அப்படின்னு ஒரு படத்தில் கூட இணைஞ்சு நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தில் கூட அவர் வந்து பெரிய பைக் ரேசர் அப்படின்னு அஜித்குமாரை புகழ்ந்தெல்லாம் பேசியிருப்பார் வசனத்தில். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் இன்னைக்கு அஜித்குமாருக்கு இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே நம்ம விஜய் என்ன பண்ணார், இந்த மாதிரி ஃபோன் பண்ணி கேட்டது வந்து ரசிகர்கள் மத்தியில், ரெண்டு தரப்பு ரசிகர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கட்சி தலைவராக பேசினாரா, இல்லை நண்பராக பேசினாரா, இல்லை ஒரு சக நடிகராக பேசினாரா அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருந்துக்கிட்டு இருந்தாலும் எப்படியோங்க அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே ஃபோன் பண்ணி பேசிட்டாரு, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டார், நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்திட்டாரு, இதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னு இப்போ ரெண்டு தரப்பு ரசிகர்களும் ரொம்ப உற்சாகத்தில் இருக்காங்களா. இதே உற்சாகத்தோட நம்ம அஜித்குமார் திருப்பியும் வெளியில் வந்து விடாமுயற்சி மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய படங்கள் நடித்து நம்ம ரசிகர்கள் எல்லாத்தையும் ரொம்ப சந்தோஷப்படுவார்னு நம்மளும் வந்து நம்புவோம்.